தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. யார் என்று அறியாமல் பெயர் கூட தெரியா.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாளுங்க. குட்டீஸோடு சேர்ந்து சூப்பராக வந்து ஜாலியாக வந்து சமைக்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
அது எடுறா வெங்காயத்தை எடுறா. இந்த பச்சை மிளகா தனியாக இதில் கொட்டி வை. இந்த பச்சை மிளகா எடுத்து.
செல்லு வாங்கிக்குமா விட்டுக்கிறோம்.
போதும். அனு என்ன இவ்வளோ வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன், இவ்வளோ வந்து ஒரே குழம்பா? இது அந்த கரண்டி எடுத்து உள்ள வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகும் போட்டுட்டேன். இதில் பாதி போட்டுக்கலாங்க, இவ்வளோ வெங்காயம் போட வேணாம். ரெண்டு குழம்பு செய்யறதுனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பூவாசியா அவன் கேஸ் ஆஃப் பண்ண சொல்லு. போதும், ஆஃப் பண்ண சொல்லு. உருளைக்கிழங்கு வச்சுருந்தாங்க, 3 விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். அடுத்ததாக பூண்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி அது கொட்டிட்டுவே வைக்குவே. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லியும் சேர்த்துடுறேங்க. பூவாசி பச்சை மிளகா ஒன்று, 3 பச்சை மிளகா எட்டுனா கழுவி எட்டுனா.
மூணு பச்சை மிளகா, மூணு, நாலு, நாலு.
இது அணு கீரை எடு. அதுக்கும் சண்டையா. தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இந்த கீரையை வந்து நல்லா வந்து ஒரு 4-5 வாட்டி கழுவி வச்சிருந்தேன். அதை வந்து இந்த தண்ணியோட சேர்த்துறேன். கை சூடு சூடு வச்சு போறேன். சூடாக்கும் ஐயா. இப்போ 3 பச்சை மிளகாய் எடுத்து கழுவிட்டு எடுத்தான். சூடு வச்சு போடுறேன் கவினா, ஏன்டா? உக்காந்து பார்த்துதான் இருக்கணும்ப்பா. உக்காந்து பார்த்துருக்காதுப்பா, மிக்ஸ் பண்ணி விடுப்பா. போதுண்டா, அப்போ சூடு வச்சு போற கவினே. புரியல, சுடு கொஞ்ச நேரத்துல.
மாமா சொன்னது சொல்லுவோம்.
இது பாருங்க, சூப்பரா வதங்கியாச்சு. கீரை போட்டு நம்ம இதை எடுத்து கழுவி வைப்போம். இப்போ தக்காளி சேர்த்துக்க போறேன்.
உப்பு எடுத்து உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க. இன்னைக்கு குட்டிஸோட தான் இன்னைக்கு சமையல் சமைக்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே வந்து லீவ் விட்டாங்க. அதனால இவங்க அடங்கவே மாட்டேன்றாங்க. அதனால இவங்களுக்கு சமைக்கிறது அப்படியே பார்த்துக்கினே நாமளும் ஜாலியாக சமைக்கலாங்க. ஸ்கூலுக்கு போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே நான் 5 மணிக்கெல்லாம் வந்துடுவோம். அவங்கெல்லாம் தூங்கினே இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குள்ளேயும் சமையலெல்லாம் சமைச்சு முடிச்சிருவா. அந்த அளவுக்கு வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால லீவ் நல்லா லேட்டாக எழுந்து லேட்டாக சமைக்க போகிறோம். இப்போ டைமே பார்த்தீங்கன்னா 9 மணி போல் ஆகிட்டு இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா இட்லியும் உருளைக்கிழங்கும் வச்சுட்டேங்க. இங்கே தக்காளி வந்து வதக்கிட்டே இருக்கேன்.
இப்போ இன்னைக்கு எங்க கூட ஜிலிபி சொல்ல போறாரு.
இங்கே கீரை வந்து வதங்குது. இவங்க கூட வச்சுனே தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி எப்படி சமைக்க போகிறேன்ட்டு எனக்கே தெரில. பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. அவனு இன்னொரு கரண்டி மாதிரி எதுனா இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு
நானே சொல்றேன்.
மூடி எடுப்பான். மூடி வச்சுக்கலாம். தக்காளி வதங்கட்டும்.
மணி
கீழே விழுந்துட்டோம். அம்மா கட் பண்ணிக்கோங்க. ஆண்டி அம்மா கீழே விழுந்துட்டோம். சமையல் செஞ்சுட்டு இருக்காரு குரங்கு வாயி.
குட்டி சாத்தா சாமி சூடாய் நல்லா பச்சு மைக்குது.
அது குட்டியா.
அம்மாக்கு மட்டும் வச்சு பாரு.
கொஞ்சம் அமைதியா இரு, போச்சு. சூடு சூடு ஏன்டா? கீரை குழம்பு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. என்னதான் டேஸ்ட்டாக தான் செய்வேன். கீரை குழம்பு நல்லா தான் இருக்கும், நல்லா தான் செய்வேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்பு செய்ய போகிறேன். கறி குழம்பு ஸ்டைலில் செய்ய போகிறேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஒரு 3 விசில் வேக வச்சு வச்சுட்டேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எடுத்துடலாம்.
ஆண்டி இந்த
கீரை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வெந்தாலே போதுங்க. ரொம்ப வேகக்கூடாது. சும்மா லைட்டாக வந்து ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா வதங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த கீரையை வந்து எடுத்துடலாம். ஆனால் உள்ளே போய் கருத்துமே எடுத்துப்போ.
பொங்கலே பொங்கல்.
பொங்கலே பொங்கல் வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குப்பா.
பொங்கலே பொங்கல். சரி பொங்கல்.
கீரை எடுத்துடலாம், அவ்வளோதான் வெந்துருச்சு.
பேசு.
இப்போ இந்த
அதெல்லாம் தாத்தா போட்டுருவாங்க.
தக்காளி வந்து இந்த பக்கம் மாற்றிடுறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு குழம்பு வந்து செஞ்சுட்டு போகிறோம்.
எனக்கு
ஆ.
போதுமா சாப்பாடு குழம்பு வைக்கிறதா இல்லையா? இப்படியே சாப்பிட்டு காலி பண்ணிருவாங்க போல இருக்குது.
உருளைக்கிழங்கு.
போச்சு எண்ணெய் எடு. அப்படியே சொம்பு பெருசு சொம்பு தாத்தா சொம்பு தண்ணி பிடிச்சி எடுத்துன்னு. வேலை சொல்கிறதுக்கே பயமாக்குதுங்க. நம்மள முறைக்கிறாங்க வேலை சொன்னாலே.
வேகவே இல்லை.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்குள்ள எல்லாம் திருடே போயிடுற மாதிரி இருக்குது. இந்த தோலெல்லாம் கொஞ்சம் உரிச்சு வை உக்காந்து.
அதுக்குள்ள தின்றுவேன்.
ஆனால் சாப்பிடாம உரிக்கணும். கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
அதான்
உங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறீங்கன்னா ஒரு இதே இல்லைப்பா.
சாப்பிட
இது போகிறாங்க வராங்க ஓடுறாங்க. ஐயோ என்ன சொல்கிறீங்க. இப்போ கடுகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கேஸ் கொஞ்சம் கம்மியாக கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கீரை சேர்த்துக்கலாம். ஏன் சூடாகுதா? சூடாக இருந்தால் விட்டு நானே எடுத்துக்கிறேன்.
சரி.
வெங்காயம் பார்த்தீங்க.
சூடா இருந்தா விட்டுரு, குழம்புல போட்டுடலாம்.
அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன்பா. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா சேர்த்துக்கினா தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு குழம்பு செய்யலான்னு பார்த்தா இங்கே பாருங்க, இங்கே உரிக்கிறன்ற பேரில் 2 உருளைக்கிழங்கு காலி பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க தட்டிலே போட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வச்சு நான் எப்படி குழம்பு செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியல, பார்க்கலாம். இது விடு விடு நானே தோல் உரிச்சுக்கிறேன்ப்பா. உங்களுக்கு சொல்கிற வேலை சொல்கிறதுக்கு. ஐயோ எப்பா
ஆமா, ஒண்ணு.
போதானா குழம்பு வைக்கணும்ல. இது சூரிய என்னடா போய்
அம்மா வந்து திரும்ப வாங்கட்டும்.
திரும்ப
துணி முதல்ல பண்ணிட்டு
போதும் கவியே, குழம்பு வைக்கணும்ல.
அம்மா வேணாம்.
நீ கட் பண்றப்பா சூடாகுது, எப்படி கட் பண்ற? சூடாக கையே வைக்க முடியல.
நான் பண்ணிட்டேன்.
நான்
நசி தான் போட போறேன்.
இருப்பா எப்பா குடி.
ஆண்டி கொஞ்சம் சின்ன சின்னசா நசுக்கியா
அன்சுக்கு நான் தான் பண்ணுவேன்.
தனியா சைலண்டா இருக்கிற
சைலண்டா வந்து பேசினாலையும் பேசுறேன்னு
என்ன விஷயம்? கவி போதும் கவினே. ஐயோ இப்போ இதுல வாங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க.
பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்ன வச்சு வச்சு.
கரைக்க முடியும். மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
It is center center
அந்த அப்படியே தூக்கின்னு வா, இதில் வச்சுக்கோ.
அது ஆகவே இல்லை.
அந்த பக்கம் போய் உட்காரு. அப்படியே இப்படியே போவாங்க பாருங்க. என்னடா ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்ற. ஐயோ போசோன்னா அப்படி சுத்தின்னு போனோம்.
நான் சுத்தின்னு பக்கத்துல காரணம்.
இந்த கவினை அடி வாங்க போறேன் என்கிட்ட.
கண்ணை கட்டை கண்ணை கட்டை.
அனு சூடு வச்சு போறானா. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்ப்பா உருளைக்கிழங்கு குழம்புக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சூப்பராக வதங்கியாச்சு. இந்த இது புடிமா
நான் போறேன்.
என்ன போடுற, அது லாஸ்ட்டாக போடணும். கொஞ்சம் சைலண்டாக இருக்கும். ஐயோ, உங்களுக்கு ஒரு வேலை வைக்கிறதுக்குள்ள எனக்கே டயர்டாயிடும் போகுது. தக்காளி வதங்கியாச்சு. இப்போ இந்த கீரையை வந்து இது சேர்த்துடலாம்.
நீ பாதி பக்கம் நான் பாதி.
ஏய் சண்டை அடிச்சு அது கலங்கவே கொட்டிடாதீங்க கீழே. உடுங்க எடுத்து நாங்கள் நானே பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல, நானே
அண்ணா இது உக்காரு, கீழே உட்கார ஊற்றிட்டு போகிற. பூ அரிசி அவ்வளோ சிறுசாக வெட்டாத, கொஞ்சம் பெரு பெருசாக பண்ணு.
ஆண்டி வாரியா
இது அப்படி பண்ணாது போச்சு. உருளைக்கிழங்கு ஒரு 4-5 பீஸாக வெட்டு, ரொம்ப குழு குருமா வெட்டாத.
பெரு பெருசாவா?
ஆ கொஞ்சம் பெரு பெருசாக பண்ணு. தோல் உரிச்சிடு.
ஃபஸ்ட்டு
ஆ அதில் பாதி போடு. ஆ அவ்வளோ அவ்வளோ பெருசு வெட்டு. கவினு சாத்தாத, உருளைக்கிழங்கு காலி பண்ணுறான் பாரு.
அக்கா இவன் எடுக்கிறாங்க.
கவின் போதும் கவினே.
அக்கா சென்டர்ல வச்சிருக்க எப்படி எடுக்கிறாங்க?
வாமா.
நம்ம கொஞ்சம் கட்ட.
நீங்கள் அது கட் பண்ணி கொடுத்துக்குள்ள குழம்பே ஆயிடும் போல இருக்குது. ஆனால் எலு மேலே இது எதுவும் போய் பத்திரமா கொடு, சூடாகுது. சிங்கில் எடுத்து போய் கொட்டி போற
அப்பா வரா.
கவின
அக்கா கொட்டை கூட இருக்க மாட்டேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குதான்னு.
அக்கா இவன் தாங்க குளிக்கிறா.
ஆனால் இந்த இது எடுத்துன்னு போய் உள்ள எண்ணெய் எடுத்துன்னு போய் வை, இந்த கடுகு எடுத்துன்னு போய் வை, உப்பு காரத்தூள் மட்டும் இஞ்சி பூண்டு எடுத்துன்னு போய் வை.
இப்ப தின்னதுக்கு வராங்க. இருக்கா நான் எடுத்தேன்.
ஆச்சு போச்சு குடு, அது சன்னை குடு
வாங்கிட்டே இருக்கான்.
குடு எடுத்துனாங்க. அந்த தட்டு எடு போச்சு, அங்கே பின்னாடி வச்சுக்கிறேன்.
செட் பண்ண சீக்கிரம், இவ்வளோ நேரம். ஓரமா ஏமா காலி பண்ணிடுமா இது சாப்பிட்டு சாப்பிட்டு.
நான் காலி பண்ணிட்டு இருக்கேன். 40 கட்டுது.
குடு இல்லை நானே வச்சுக்கிறேன்.
வாங்க.
பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துடலாம்.
வாங்க, எங்க போனாங்க?
குழம்புல சேர்த்துட்டா தான் ஆச்சு, இல்லைன்னா சாப்பிட்டே காலி பண்ணிடுவாங்க. அது இது எடுத்து உள்ள வை.
குழம்பு ஆயிடுச்சுன்னா சாப்பிடணும் பட்டாணி.
ஏன் நம்ம செல்லு கொஞ்சம் கட் பண்ணு. போதும் விடானா. 1 கிலோ உருளைக்கிழங்குல எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இவ்வளோதான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி இது குழம்புலேயே சேர்த்துடலாம்.
போ ஆண்டி அப்படியே வார்த்துக்கிறாய கொஞ்சோண்டு.
இந்த
எல்லாத்தையும் போட்டு இன்னொரு வாட்டி ஏதாச்சும் வேக வச்சு எனக்கு தான்.
வேக வச்சு தட்டா குழம்புல இருக்கிறதே சாப்பிடணும்.
குழம்பு சாப்பிட டேஸ்ட்டே போயிடும்.
நல்லா தான் இருக்கும். இது எடுத்துன்னு போய் சரண ஏழு மேலே அந்த கட்டை எடுத்துன்னு போய்
ரெண்டு கை தான் இருக்கு.
ரெண்டு கை தாங்குதா? ரெண்டு கை நிதிஷ் கிட்ட வாங்கிக்கோ. 4 கையா எடுத்துல
யார் நல்லா சாப்பிடுறீங்க?
அவங்க கூட சாப்பிடுவாங்க.
அக்கா சாப்பிடு.
குழம்பு வந்து இது ரெடி பண்ணிட்டாங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாவா இல்லைன்னு பூவரசி கேளுங்க. கேளு பூவரசி, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா இந்த குழம்பு?
நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொல்ல
ஆனா எங்க அக்காவே எல்லாத்தையும் தின்றோம். உருளைக்கிழங்கு குழம்பு வச்சு.
படிக்கிறதுக்கு போறேன், எங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு போறியா?
மாடு மேய்க்கிட்டு போறேன். அவளே தொட்டு தின்றான்.
இந்த குழம்பு டேஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு கெஸ்ட்டை கூப்பிடலாம். வாங்கம்மா வாங்க, நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட். வீட்லேயே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணாமா?
எனக்கும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் பாரு.
உன் கையில இது நான்
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன
ஏதோ லெஃப்ட் ஹேண்ட்ரி நெக்கடி
லெஃப்ட்
தேங்காய்
கட் பண்றேன்னா உங்ககிட்ட வந்து சொல்லணும்.
தேங்காய் வாசமே கொதிக்கணும் வேணாமா?
சூடா இருக்குச்சே அக்கா.
கையை ஒரு
ம்.
நல்லா இருக்குதா?
ஆனா தேங்காய் வாசனை இல்ல, செம டேஸ்ட்.
அது போக போக நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்டாம்பா.
வேற கொஞ்சம்
கீரை வாதம் கடையும் இது செட்டி
கீரை எவ்வளோ தான் வரட்டும்.
போட்டு அவங்க வேலை போட்டு நான் தான் சட்டி வந்துமே.
எட்டுனடியா இரு இரு போடுறேன்.
எல்லாத்தையும் கலக்கி.
அனு இரு அண்ணா.
புடி.
போட்டா குழம்பு. இட்லி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சித்தி இட்லி செஞ்சுட்டாங்க. இப்போ குழம்பு போட்டுக்கலாம். இந்த பட்டாணி வேணுமா?
ஆமா ஆமா. யார் போய் பட்டாணி வேணாம்.
ஆ குடு குடு.
எனக்கு நிறைய வேணும். இந்த மாதிரி ரெண்டு
போதுமா?
பட்டாணி போடு.
போட்டு தான் கிளம்ப. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட இட்லியும் உருளைக்கிழங்கு குருமா. வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் சொல்லுங்க, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பூவர்ஷினி.
வாங்க சாப்பிடலாம்.
எங்க வீட்டுல பாருங்க,
ஆ
ஆமா, எங்க ஊரு பேர் வேணிமேமா.
திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பாருங்க.
கீரை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தொக்கு மாதிரி வதங்கிடுச்சு.
சூப்பரா
இப்போ இதை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொதிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா
வேணிமேமத்துல ஒரு பெரிய வீடு இருக்கும் பாருங்க.
ஆமாவா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பெரிய விமானம்.
போதுமா, அது போதும். இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பத்து.
ஆனால் இதுக்கு ஒரு மூடி எடுத்துன்னு வந்துடுது தானே? இது இல்லை. சரி விடு விடு.
எது பண்றது?
கேஸ் ஆஃப் பண்ணு, கீழே ஆஃப் பண்ணு. மல்ல திருப்புமா? ஏமா இந்த பக்கம். ஆ திருப்பு. ஆ போதும் போதும் விடு. குழம்பு அப்படியே கொதிக்கிட்டுங்க. இப்போ இந்த கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா செட்டில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அப்படியே கூட சாப்பிடலாம்.
அப்படியே தான் அவங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க கீரையவே. இதை கடைஞ்சிடலாம்.
அது நீங்க
ஒரு வருஷத்துல சொல்லிடுங்க.
எடுக்கல.
ஏன்னா
என் தட்டுல இருக்கிறதா எடுத்துக்கிறேன்.
ஏய்,
சண்டையா?
ஆமா.
சண்டை போடாமல் சாப்பிடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
பட்டாணி.
பட்டாணி பட்டாணி பட்டாணின்னு.
நான் அப்படியே வருமா?
எனக்கு ரெண்டு போடு ஆண்டி.
இருமா இரு இரு, வர போகிறேன். இந்த உங்களுக்கு ரெண்டு.
அப்பா ரெண்டே ரெண்டா.
நிதிஷ் உனக்கு என்ன வேணும்?
ரெண்டே ரெண்டா.
ஆ உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு. எனக்கு உருளைக்கிழங்கு போடு.
எனக்கு பட்டாணி.
நல்லா இருக்குதா குழம்பு?
ஆ டேஸ்ட்.
பட்டாணியா?
ஆ இரு போதுமா உருளைக்கிழங்கு?
ஆ போதும்.
உனக்கு வச்சு இட்லி போடுறது தானே நீ?
ரெண்டு போடு பட்டாணி.
அடிச்சிட்டா.
மூணு இட்லி போதும்.
போதுமா இட்லியா?
ஆ.
உருளைக்கிழங்கு போடு.
குழம்பு
ஓரமா.
இங்க பாருங்க, டேஸ்டா இருக்கு.
போதுமா?
ஃபர்ஸ்ட் இதை காமிச்சதானே இது.
இங்கே வந்து போட்டு கடைஞ்சிக்கலாம். ரொம்ப போட்டோம் அப்படின்னா நைஸாக வந்து கடை வராது. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா 2 வாட்டி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வந்து கடைஞ்சிக்கலாம்.
ஆனா கொழுப்பு உங்களுக்கு என்ன பண்ணுங்க?
இது புடிச்சுக்கிறியா?
பரவாயில்ல, ஓரளவுக்கு தெரியுமா?
ஏய், இது கொஞ்சம்.
இப்போ நாம கடையிறது மட்டும் இல்லாம குட்டீஸ்க்கும் நம்ம கடையிறது எப்படின்னு சொல்லி தரலாம். அப்படி இல்லைம்மா, நல்லா கை மேலே பிடிச்சிக்கோ, கீழே ஒன்று பிடி. நல்லா கடி.
தமிழ் கொஞ்ச நேரம்.
கடிய நான் கடையின்னு பாரு, எப்படி கடையின்னு பாரு. கீழே பிடிச்சிக்கோ.
கவா பரவாயில்ல, ஃபாஸ்ட் ஆகுது.
வரமாட்டேங்குது எனக்கு.
கற்றுக்கணும், வரலன்னா கற்றுக்கினா தானே.
நான்
கரெக்டாக இந்த ஒரு இது வட்டத்துக்குள்ளேயே சுற்றுனேன்னா கீரை வந்து சூப்பராக வந்து நைஸாக கடைஞ்சிரும். ஆ சுத்து.
போமா.
புடிடா.
அரை கிலோ புடிக்கணும்.
ஆ திரும்பி போதும் விடு.
இந்தா.
ஓய், குட்டிஸோட சேர்ந்து சூப்பராக வந்து சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டாங்க. இந்த துணி சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டாங்க. என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சாதம் செஞ்சுட்டாங்க. நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடிச்சு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக இட்லிக்கும் தோசைக்கும் பார்த்தீங்கன்னா காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு குருமா செஞ்சுருக்காங்க. பட்டாணிலாம் போட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீரை கடையல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் இட்லி சாப்பிட மாட்டேன், அதனால தோசை செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். குட்டிஸோட சமைச்சதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சமைக்கும் போது அவங்கள கூட வச்சுட்டு சமைக்கும் போது ரொம்பவே வந்து அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்டாக வந்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதே போல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.